எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அட இத்தனை பேரழகா. எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அட இத்தனை பேரழகா. எந்த சுவாசத்தில் சுவாசத்தில் நீ கலந்தாய் இனி நீ இன்றி நான் அழகா. ஏதோ ஒரு மாற்றம் மாற்றம் என்னில் என்னில், ஏனோ எடையேற்றம் ஏற்றம் இதயம் தன்னில். நீ கால் முளைத்த புஷ்பம், கடல் நுரையில் செய்த சிற்பம், உன் முன்பு வந்து நின்றால் அந்த சொர்க்கம் கூட அற்பம். எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அட இத்தனை பேரழகா.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to now. Happy birthday Priya. இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வண்ண வண்ண பூவெல்லாம் வாசம் வீசி பூ பூக்கும், உன்னை போல ஒன்றுக்கும் வாசம் வீச தெரியாதே. கோடி கோடி வார்த்தைகள் கோர்த்து கொண்டு வந்தாலும் நீ சிணுங்கும் ஓசை போல் அர்த்தம் எதிலும்
ஹாப்பி பர்த்டே. உங்கள் பர்த்டே நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கேக் வெட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கேருந்து அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்து எல்லாத்துக்கும் இது பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஏற்பாடு செய்த புதுக்கோட்டை சரவணனுக்கு ரொம்ப சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம மாற்றுத்திறனாளி இருக்கோம், இவங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே தந்து நீங்கள் ரொம்ப அந்த வழிநடத்தி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி கேக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஏற்பாடு செய்து நம்ம எல்லாமே பண்ணதுக்கு புதுக்கோட்டை சரவணன் சாருக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த மாதிரி இப்போ கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நன்றி சார்.
கிடையாதே. ஓ அழகே நீ வாய் பேச கீதம் என்பேனே, சங்கீதம் என்பேனே. பேசாத மௌனத்தை கவிதை என்பேனே, புது கவிதை என்பேனே. கடல் ஓரம் நீயும் வந்தால் புயல் வந்ததென்று அர்த்தம். நீ என்னை நீங்கிச் சென்றால் உயிர் நின்றதென்று அர்த்தம். எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அட இத்தனை பேரழகா. உந்தன் கண்கள் ஓரத்தில் தீட்டி வைத்த மை தந்தால் 5 அல்ல 500 காப்பியங்கள் உண்டாகும். உந்தன் கூந்தல் ஈரத்தை தொட்டு போன காற்றைத்தான் கொஞ்ச நேரம் சுவாசித்தால் எந்தன் வாழ்வின் வரமாகும். ஓ அன்பே உன் இதழைத்தான் சிறைகள் என்பேனே, கனிச்சிறைகள் என்பேனே. மெலிதான இடையைத்தான் பிறைகள் என்பேனே, தேய்பிறைகள் என்பேனே. அடி அன்ன பறவை ஒன்று அன்று வாழ்ந்ததாக கேட்டேன், நான் கேட்ட அந்த ஒன்றை இன்று கண்களாலே பார்த்தேன். எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அட இத்தனை பேரழகா. எந்த சுவாசத்தில் சுவாசத்தில் நீ கலந்தாய் இனி நீ இன்றி நான் அழகா. ஏதோ ஒரு மாற்றம் மாற்றம் என்னில் என்னில், ஏனோ எடையேற்றம் ஏற்றம் இதயம் தன்னில். நீ கால் முளைத்த புஷ்பம், கடல் நுரையில் செய்த சிற்பம், உன் முன்பு வந்து நின்றால் அந்த சொர்க்கம் கூட அற்பம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஊரா தவழும் மாற்றுத்திறனாளி நிலையூரில் வந்து இருக்கோம். எங்களுக்காக வந்து உங்கள் பிறந்த நாளுக்காக உங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம், அனைவரும் தெரிவிச்சுக்கிறோம். அதை முன்னிட்டு எங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க. எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் எளியவர்களுக்கும் உதவி பண்ணி உங்களுக்கும் இதை வந்து புதுக்கோட்டையில இருந்து சரவண அண்ணன் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி உங்களை தெரியப்படுத்தி எங்களுக்கு உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். கேக்கு வெட்டி சாப்பிட்டோம். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் இந்த பிறந்த நாளில் வந்து இன்னும் மென்மேலும் நல்ல மாதிரி வாழ ஆண்டவனை பிரார்த்தனை.